இலங்கை தலைநகர் கொழும்பு மற்றும் மட்டக்களப்பு ஆகிய இடங்களில் நிகழ்ந்த தொடர் குண்டுவெடிப்புக்கு பிந்தைய நிலை குறித்த விவரங்களை இலங்கை பத்திரிகையாளர் மயூரனிடம் கேட்கலாம். மயூரன், கொழும்புவில் தற்போதைய நிலை என்ன? தற்கொலைப்படை தாக்குதல்கள் பற்றிய செய்திகள் உண்மையா மயூரன்? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஸ்ரீலேகா, நான் மயூரன் பேசுறேன். மட்டக்களப்பு நகரிலிருந்து இப்போ பேசிக் கொண்டிருக்கிறேன். அதாவது கொழும்பில் இப்பொழுது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் நீங்கள் கூறியது போல் இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இன்னும் வழங்கப்படவில்லை. தற்கொலை தாக்குதலா அல்லது எந்த தீவிரவாத அமைப்பு இந்த தாக்குதலுக்கும் பொறுப்பேற்கவில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. ஆகவே அனைத்து மக்களையும் பாதுகாப்பான இடத்தில் இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தற்போது மட்டக்களப்பு நிலவரத்தை பார்ப்போமானால் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் கலாரஞ்சினி அவர்கள், டாக்டர் கலாரஞ்சினி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள், 25 பேர் மட்டக்களப்பு வெடிகுண்டில் உயிரிழந்ததாகவும் அதில் 16 பேர்களின் உடல்கள் மட்டுமே அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் 75க்கும் மேற்பட்டவர்கள் அவசர சிகிச்சை பிரிவிலும் மற்றும் குறிப்பாக 7 பேர் மேலதிக சிகிச்சை வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் ICU அதாவது அவசர சிகிச்சை பிரிவில் 5 படுக்கைகள் மட்டுமே இருப்பதாகவும் அதனால் மேலதிகமாக இருக்கக்கூடிய 2 நபர்களை கொழும்பு வைத்தியசாலைக்கு ஹெலிகாப்டர் மூலமாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருப்பதாகவும் அதே நேரத்தில் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போதனா வைத்தியசாலைக்கும் டிரான்ஸ்பர் பண்றதுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் கலாரஞ்சினி அவர்கள் தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் மட்டக்களப்பு நகர் முழுவதும் பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கல்வி நிறுவனங்கள், தேவாலயங்கள், கோயில்கள் மற்றும் கல்வி சார்ந்த விடயங்களை மேற்கொள்கின்ற அரச நிறுவனங்கள் அனைத்திலும் தற்போது பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் நாளை மற்றும் நாளை மறுதினம் கல்வி நிலையங்கள் மற்றும் அரசு நிலையங்கள் அனைத்துக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதையும் தாங்கள் அறிந்திருப்பீர்கள். அதே நேரத்தில் இலங்கை அதிபர் ஜனாதிபதி அவர்களும் தெரிவித்திருக்கின்றார், மக்கள் அனைவரையும் அமைதி காக்குமாறும் பாதுகாப்பான இடத்தில் இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் போலீஸ் அதிபர்களும் தகுந்த பாதுகாப்பு மற்றும் அனைத்து இடங்களிலும் குறிப்பாக ஆயுதமேந்திய இராணுவ படை குவிக்கப்பட்டிருப்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இது கடந்த 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நடைபெற்ற ஒரு பெரிய ஒரு இழப்பாகவும் இந்த இழப்பு பார்க்கப்படுகின்றது. அந்த காலகட்டத்தில் 2009ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தான் இவ்வாறு ஆயுதம் ஏந்திய இராணுவ படை அனைத்து இடங்களிலும் குவிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. தற்போது மீண்டும் அதே நிலைமை ஏற்பட்டிருப்பதை தற்போதைய சூழ்நிலை மட்டக்களப்பு மட்டுமல்லாது கொழும்பு நகர் முழுவதும் இந்த சூழ்நிலை காணப்படுகின்றது. கொழும்பில் உள்ள அனைத்து இடங்களிலும், அனைத்து முக்கியமாக மக்கள் கூடுகின்ற அனைத்து இடங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கொழும்பில் உள்ள அந்தோனியார் கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயம் மற்றும் நீர்கொழும்பில் உள்ள ஒரு தேவாலயம் மற்றும் மட்டக்களப்பு சியோன் தேவாலயம் ஆகிய 3 தேவாலயங்களிலும் கொழும்பில் உள்ள 3 நட்சத்திர ஹோட்டல்களிலும் இவ்வாறான வெடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. ஸ்ரீலங்கா.